ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா TNTET paper one நியமன தேர்வுக்கான மேக்ஸ் கொஷின் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கான வினா என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஒரு கட்டத்தில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், எக்ஸ் ஒய்யோட வேல்யூ கொடுத்துருக்காங்க. எக்ஸோட value one two three four etcetera போயிட்டுருக்கு. ஒய்யோட value three seven eleven fifteen அப்படின்னு போயிட்டுருக்கு. இந்த அட்டவணையில் எக்ஸ் மற்றும் ஒய்க்கான தொடர்பு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா இது ஒன்று, இதில் மூணு இருக்குது, இதில் ரெண்டு, இதில் ஏழு இருக்குது, மூணு பதினொன்று நாலு பதினஞ்சு இப்படி இருக்குது. இது என்ன தொடர்பில் இருக்குது? அதுக்கு தான் ஃபோரு சமன்பாடு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஃபோர் ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், ஏபிசிடின்னு. அந்த ஆப்ஷனில் எது வரும், எந்த சமன்பாடு வரும், அதற்கான தொடர்பு தான் அது. அது எது வரும்னு கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? இது ஈஸி தான். இது என்ன செய்யணும் அப்படின்னா, இங்கே நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதில் ஏதாவது ஒரு ஆப்ஷன் எடுத்து எக்ஸோட வேல்யூ மட்டும் அவங்க கொடுத்துருக்காங்க. ஒன் டூ த்ரீ ஃபோர்னு கொடுத்துருக்காங்க இல்லையா. எக்ஸுக்கு ஒன் கொடுங்க, எக்ஸுக்கு ரெண்டு கொடுங்க, ஏதோ ஒரு சமன்பாடு எடுத்து. ஓகேங்களா? நான் ஃபஸ்ட்டு ஆப்ஷன் ஏவை கூட எடுத்துக்கிறேன். Y equal to four x. இந்த எக்ஸுக்கு பதிலாக நம்ம இங்கே இருக்கிற வேல்யூ ஒன்று ஒன்றா கொடு கொடுத்தோம் அப்படின்னா, ஒன்று கொடுத்தா உங்களுக்கு ஆன்சர் வந்து ஒய்யோட வேல்யூ மூணுன்னு கிடைக்கும், ரெண்டு கொடுத்தா ஏழு கிடைக்கும், மூணு கொடுத்தா பதினொன்று கிடைக்கும். அப்படி கிடைச்சிது அப்படின்னா அதான் அதனுடைய தொடர்பு, அதான் வந்து ஆன்சராக வரும். இப்போ எக்ஸுக்கு நம்ம இந்த இடத்துல ஒன்று போட்டோம் அப்படின்னா நாலு ஒன்றால் பெருக்குள்ளார நாலு கிடைக்கும். ஓகேங்களா? ஆனால் இங்கே கிடச்சிருக்கிறது என்னது, மூணு கிடச்சிருக்கு. இப்போ எக்ஸுக்கு இந்த இடத்துல ரெண்டு கொடுங்க, நாலு இன்ட்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு. ஃபஸ்ட் நம்பர் நாலு கிடச்சிருக்கு, ரெண்டாம் நம்பர் எட்டு கிடச்சிருக்கு. ஆனால் கீழே இங்கே ஏழு வந்திருக்கு. ஓகேங்களா? அடுத்து எக்ஸுக்கு மூணு கொடுங்க. இங்கே மூணு கொடுத்தோம் அப்படின்னா நாலு மூணு பன்னெண்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு நாலு எக்ஸு. ஓகேங்களா? ஒய் ஈக்குவல் டு நாலு எக்ஸு. இந்த எக்ஸுக்கு இங்கே ஒன்று கொடுங்க, நாலு ஒன்று நாலு தான் வரும். எக்ஸுக்கு ரெண்டு கொடுங்க, நாலு ரெண்டு எட்டு வரும். எக்ஸுக்கு மூணு கொடுங்க, நாலு மூணு பேருக்கு நாலு மூணு பன்னெண்டு வரும். எக்ஸுக்கு நாலு கொடுங்க, நாலு பதினாறு வரும். ஒய்க்கு அந்த ஆன்சர் இருக்கான்னு பாருங்கள், நாலு எட்டு பன்னெண்டு பதினாறு. இங்கே என்ன இருக்குது பாருங்கள், மூணு ஏழு பதினொன்று பதினஞ்சு இப்படி இருக்குது. அப்போ இந்த நம்பரை விட அது எவ்வளோ கம்மியாக இருக்குது, கம்மியாக இருக்கா அதிகமாக இருக்கா அப்படின்னு பாருங்கள். நாலை விட இங்கே மூணு இருக்குது, அப்போ ஒன்று கம்மியாக இருக்குது. இங்கே எட்டு இருக்குது, இங்கே ஏழு இருக்குது, ஒன்று கம்மியாக இருக்குது. இப்போ பன்னெண்டு இருக்குது, பதினொன்று இருக்குது, ஒன்று கம்மியாக இருக்குது. பதினாறு இருக்குது, பதினஞ்சு இருக்குது, ஒன்று கம்மியாக இருக்குது. அப்போ இங்கே என்ன வந்ததுன்னா அதுக்கு ஈக்குவலாக வரும். மூணு ஏழு பதினொன்று கிடைக்கும் அப்படின்னா மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று. இப்போ இந்த நாலு எதுலேருந்து வந்தது, ஃபோர் எக்ஸ்லேருந்து வந்தது. இப்போ ஃபோர் எக்ஸ் மைனஸ் ஒன்று அதான் வந்து ஆன்சராக வரும். அதான் அதுக்கான தொடர்பு. இதை பாருங்கள், இதான் ஆன்சர். ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். இதை மட்டும் வேணால் நான் போட்டு காமிக்கிறேன். இந்த இருக்கு இல்லையா, ஃபோர் எக்ஸ் மைனஸ் ஒன்று. எக்ஸுக்கு பதிலாக நம்ம ஒன்று போடுறோம். நாலு ஒன்று நாலு மைனஸ் ஒன்று, நாலு ஒன்று போச்சுன்னா மூணு. எக்ஸுக்கு பதிலாக ரெண்டு போடுங்க, நாலு ரெண்டு எட்டு, எட்டு மைனஸ் ஒன்று ஏழு. இந்த வேல்யூ வந்துடுச்சு பாருங்கள். அப்புறம் இந்த எக்ஸுக்கு பதிலாக மூணு போடுங்க, நாலு மூணு பன்னெண்டு, பன்னெண்டில் ஒன்று போச்சுன்னா பதினொன்று, இந்த வேல்யூ வந்துடுது. எக்ஸுக்கு பதிலாக நாலு போடுங்க, நாலு பதினாறு, பதினாறில் ஒன்று போச்சுன்னா பதினஞ்சு, இந்த வேல்யூ வந்துடும். அப்போ எக்ஸ் மற்றும் ஒய்க்கான தொடர்பு என்னென்னா Y equal to four x minus one. இதான் வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்த சம் பாருங்கள். பிபோனசி தொடரில் பத்தாவது மற்றும் பன்னிரெண்டாவது உறுப்புகளுக்கு இடையேயான வித்தியாசம் கேட்டிருக்காங்க. ஏற்கனவே பிபோனசி தொடர்னா என்னென்னு போன வீடியோவில் நம்ம பார்த்துருப்போம். அதில் பத்தாவது மற்றும் பன்னிரெண்டாவது உறுப்புகளுக்கு இடையேயான வித்தியாசம்னா பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை நீங்கள் கழிச்சு போகணும், அதான் வித்தியாசம். ஓகேங்களா? இந்த சம் வந்து எந்த புக்கில் இருக்குது அப்படின்னா எயித்து ஸ்டாண்டர்ட் மேக்ஸ் புக்கில் page number two hundred and sixty டூவில் இருக்கும் பாருங்கள். இப்போ பிபோனசி தொடர் வரிசைனா என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு நம்பர் இருக்கும், ஒன்று ஒன்றுன்னு. அடுத்து இந்த ரெண்டு முதல் நம்பரையும் ரெண்டாம் நம்பரையும் பெரு கூட்டணும் அப்படின்னா மூணாம் நம்பர் வரும். அடுத்து ரெண்டாம் நம்பரையும் மூணாம் நம்பரையும் கூட்டோம் அப்படின்னா நாலாம் நம்பர் வரும். ஒரு நம்பர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முதல் ரெண்டு நம்பரை கூட்டினோம் அப்படின்னா அந்த நம்பர் வரும். அடுத்து இப்போ அஞ்சு எடுத்துக்கணும்னா அதுக்கு முன்னாடி ரெண்டு மூணுன்னு இருக்குது, அது ரெண்டுத்தையும் கூட்டுறதுனால இங்கே அஞ்சு வரும். ஓகேங்களா? இதே மாதிரி கூட்டிகிட்டே போகணும். இந்த ஒன்று ஒன்று அப்படியே போட்டுங்க. இந்த ஒன்று ஒன்றையும் கூட்டினா ரெண்டு, இந்த ஒன்று ரெண்டு கூட்டினா மூணு, அடுத்து இந்த ரெண்டையும் மூணையும் கூட்டினா அஞ்சு இங்கே போடணும். இந்த மூணையும் அஞ்சையும் கூட்டினா எட்டுன்னு இங்கே போடணும். அஞ்சு எட்டு கூட்டினீங்கன்னா பதிமூணு, எட்டும் பதிமூணு கூட்டினோன்னா இருபத்தி ஒன்று, பதிமூணு இருபத்தொன்று கூட்டினா முப்பத்தி நாலு, இருபத்தொன்று முப்பத்தி நாலு கூட்டினா ஐம்பத்தி அஞ்சு, அடுத்தது முப்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு கூட்டினா எண்பத்தொன்பது, எண்பத்தொம்போதும் ஐம்பத்தஞ்சு கூட்டினா நூற்றி நாற்பத்தி நாலு, அடுத்தது எண்பத்தொம்போது நூற்றி நாற்பத்தி நாலு கூட்டினா இரநூத்தி முப்பத்தி மூணு. இப்படி அதுக்கு முன்னாடி இருக்கிற ரெண்டு நம்பரை கூட்டி கூட்டி அடுத்தடுத்த நம்பராக நம்ம போட்டுக்கிட்டே போகணும். ஓகேங்களா? இதில் பத்தாவது மற்றும் பன்னிரெண்டாவது உறுப்புகளின் வித்தியாசம் கேட்டிருக்காங்க. இதில் பத்தாவது உறுப்பு என்ன? இது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. இது பத்தாவது உறுப்பு. இது பதினொன்று பன்னெண்டு, இது பன்னெண்டாவது உறுப்பு. ஓகேங்களா? அப்போ இந்த ரெண்டு நம்பருக்குள்ள வித்தியாசம் என்ன பாருங்கள். பத்தாவது உறுப்பு ஐம்பத்தஞ்சு, பதினொன்று பன்னெண்டு பன்னிரெண்டாவது உறுப்பு நூற்றி நாற்பத்தி நாலு. வித்தியாசம் நூற்றி நாற்பத்தி நாலுலேருந்து ஐம்பத்தஞ்சு மைனஸ் பண்ணி இதை போட்டிருக்கோம் பாருங்கள். நாலு அஞ்சு போகாது, இங்கேருந்து ஒன்று வாங்கினோன்னா பதினாலு, பதினாலு அஞ்சு போச்சுன்னா ஒன்பது, இங்கே என்ன இருக்கும் மூணு இருக்கும். இங்கேருந்து ஒன்று வாங்கினோம் அப்படின்னா பதிமூணில் அஞ்சு போச்சுன்னா எட்டு, எண்பத்தொம்போது தான் அந்த பத்தாவது மற்றும் பன்னிரெண்டாவது உறுப்புகளுக்கான வித்தியாசம் எண்பத்தி ஒன்பது. ஓகேங்களா? இது ஆப்ஷனில் எங்கே இருக்குன்னு பாருங்கள். ஆப்ஷன் ஏயில் இருக்குது. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர். இந்த சம்மில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். Thank you friends.